வண்ணார்பேட்டை எப் எக்ஸ் பொறியியல் கல்லூரி தொழில் முனைவோர் மற்றும் புத்தாக்க நிறுவனம் இணைந்து மகளிருக்கு இலவச தையல் ஃபேஷன் டிசைன் பயிற்சியை வழங்கியது. நெல்லை மாவட்டம் வண்ணார்பேட்டை எப் எக்ஸ் பொறியியல் கல்லூரியும் அரசின் தொழில் முனைவோர் மற்றும் புத்தாக்க நிறுவனம், மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் இணைந்து மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இலவச தையல் ஃபேஷன் டிசைன் மூன்று நாள் பயிற்சி நடத்தியது. தமிழக அரசின் தொழில் முனைவோர் மற்றும் புத்தாக்க நிறுவனம் சார்பில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தும் மதிப்பு கூட்டப்பட்ட தொழில் திட்டங்கள் தொடர்பான பயிற்சி நடைபெற்றது. இதில் தையல் ஃபேஷன் டிசைன் மூன்று நாள் இலவச பயிற்சி நடைபெற்றது. இதனை தமிழக அரசின் தொழில் முனைவோர் மற்றும் புத்தாக்க நிறுவன மாவட்ட நிகழ்ச்சி பொறுப்பாளர் சிவபாரதி தொடங்கி வைத்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். எப் எக்ஸ் பொறியியல் கல்லூரியின் தொழில் முனைவோர் துறை இயக்குனர் முனைவர் லூர்தஸ் பூபாலராயன் சிறப்புரையாற்றினார். இதில் பங்கேற்ற மகளிருக்கு இலவச துணி, நூல் மற்றும் தையல் இயந்திரங்கள் வழங்கப்பட்டன. பயிற்சியாளர் சீதாலட்சுமி மகளிருக்கு நவீன ஆடைகள் தைப்பது குறித்து பயிற்சி அளித்தார். இதில் ஆர்வத்துடன் பங்கேற்ற மகளிர் பல வண்ண உடைகளை தயாரித்தனர். இப்பயிற்சியில் எப் எக்ஸ் பொறியியல் கல்லூரி மாணவியர் பங்கேற்றனர்.
எப்படி அளவெல்லாம் நீங்களே எடுத்துதான்?
உங்களுக்குள்ள அளவு தானே ப்ராப்ளம்.
அப்படியே.
சரி, வாங்க, அப்படி ஒரு ஆள். குடிங்க.
டிஸ்பிளேல பண்ணிருக்கேன் கொஞ்சம். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறாங்க. ஸ்டிச் பண்ண மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் சீக்கிரமா அதுக்கு கோஆபரேட் பண்ணுங்க.
வணக்கம், என்னோட பேர் சிவபாரதி, டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர், இடிஐஐ, அதாவது தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம். ஆஹ் இது வந்து எம்எஸ்எம்இ டிபார்ட்மெண்ட் சார்ந்த ஒரு டிபார்ட்மெண்ட். இந்த இடிஐயோட நோக்கமே பார்த்தீங்க அப்படின்னா, தொழில் முனைவோர்களுக்கு ஆஹ் பயிற்சி அளி ஆஹ் அளித்து அவங்கள இன்னும் மென்மேலும் மேம்படுத்துறதுக்காண்டி தான் அந்த ட்ரைனிங் வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறாங்க இடிஐலேருந்து தமிழ்நாடு அரசு சார்பாக. ஸோ இந்த இதில் இந்த ட்ரைனிங் இன்னைக்கு இந்த மூணு நாள், ஆறு ஏழு எட்டு, ஆறு ஆறு ஏழு எட்டு, இந்த மூணு நாள் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஃபேஷன் டிசைனிங்காண்டி டிஎன்யூ எஸ்ஆர்எல்எம் டிபார்ட்மெண்ட்டும் இடிஐயும் சேர்ந்து அவங்க டிஎன்எஸ்ஆர்எல்எம் பெனி பெனிஃபிஷரிஸ்க்கு நம்ம ஃபேஷன் டிசைனிங்ன்ற ஒரு ட்ரைனிங் வந்து மூணு நாள் கொடுத்துருக்கோம். இந்த மூணாவது நாள் பார்த்தீங்க அப்படின்னம்னா, ஒவ்வொரு நாளும் அவங்க ஆல்ரெடி டெய்லரிங் தெரிஞ்சவங்க தான். பட் இருந்தாலும் இன்னும் ஃபேஷன் டிசைனிங்காக புதுசாக எப்படி லேர்ன் பண்ணலான்றதை அந்த மூணு நாள் வந்து ட்ரெயினர் மிஸ்ஸஸ் சீதா லட்சுமி மேடம் வந்து மூணு நாள் சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஆர்வமாக மக்கள் எல்லாருமே வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களுடைய மூணு நாளில் பார்த்தீங்கன்னா மூணு விதமான ட்ரெஸ்ஸஸ் வந்து அவங்களே ஓனாகவே ஸ்டிச் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு தமிழ்நாடு அரசு சார்பாக பார்த்தீங்க அப்படின்னம்னா மெட்டீரியல்ஸ்லேருந்து நூல், தென் சிசர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னம்னா இலவசமாகவே நம்ம தமிழ்நாடு அரசு மூலியமாக இங்கே கொடுத்துருக்கோம். அது அவங்க மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம கொடுத்து இந்த மாதிரி ஃப்ரீ நம்ம ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணுறப்போ ரொம்ப ஹாப்பியாக அதை லேர்ன் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக அவங்க வந்து லேர்ன் பண்ணிட்டு நல்ல ஒரு ஃபீட்பேக் வந்து எங்களுக்கு இன்னைக்கு சொல்லியிருந்தாங்க. ஆஹ் இன்னும் இந்த இடிஐ சார்பாக இன்னும் நிறையா ட்ரைனிங்ஸ் அப்கமிங்கில் பிளான் பண்ணியிருக்காங்க. So palm product value added addition programs வந்து இந்த ஃபியூச்சரில் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட். இந்த மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே இடிஐ சார்பாக எல்லா வேல்யூ அடிஷன் ப்ரோக்ராம்ஸுமே இடிஐ சார்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். நன்றி. அஹ் இது முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து எந்த ப்ரோக்ராம் நம்ம இடிஐ சார்பாக நடத்தினாலுமே எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இடம் கொடுத்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் காலேஜ் வந்து இடம் கொடுக்குறாங்க. ஆஹ் இந்த பயிற்சியும் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஆஹ் இந்த மூணு நாளுமே பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் காலேஜ் வண்ணாரப்பேட்டையில் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த காலேஜ்லேருந்து எங்களுக்கு எல்லா விதமான சப்போர்ட்ஸ் எப்பயுமே நம்மளுக்கு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நான் இந்த நேரத்தில் பிரான்சிஸ் சேவியர் காலேஜ் மேனேஜ்மெண்ட்டுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
என் பேர் பியூலா ராணி. நான் வந்து படலையார்குளம் ஊராட்சி மன்றத்திலேருந்து வந்திருக்கிறேன். என்னுடைய மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம். நான் வந்து இந்த மூணு நாள் ஆறு ஏழு எட்டு இந்த மூணு நாள் ஃபேஷன் டிசைனர் திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து அஹ், சேவியர் காலேஜ் மூலமாக, அதாவது எங்களுக்கு அவங்க வந்து எங்களுக்கு ஒரு டிசைன் டிசைனர் மாதிரி எங்களுக்கு சொல்லித் தரதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மூணு நாள் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. தொழில் முனை தொழில் முனைவோர் அஹ், மேம்பாட்டு திட்டத்தில் இருந்தும் அஹ், அரசு அப்புறம் மகளிர் குழு திட்டம் மூலமாக எங்களுக்கு வந்து இந்த உதவி கிடைச்சிருக்குது. அதுக்காக ரொம்ப நன்றி.
சொல்லுங்க. Good evening. என் பேர் வந்து சீதாலட்சுமி. நான் வந்து ஐஓபி ஆர்சிட்டியில் ட்ரெயினராக இருக்கேன். ஃபேஷன் டிசைனிங் இதில் நம்ம இடிஐலையும் நான் ட்ரெயினராக இருக்கிறேன். நமக்கு வந்து இப்போ இடிஐ மூலமாகவும் அஹ், மகளிர் திட்ட மேம்பாட்டு மூலமாகவும் மூணு நாள் ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸ் வந்து அஹ், சொல்லிக் கொடுத்ததுக்கு ட்ரெயினராக என்ன இது பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து மூணு நாள் பிள்ளைங்களுக்கு வந்து மூணு நாளில் என்ன ப்ராடக்ட் அவங்களால ரெடி ப்ராடக்டாக கொடுக்க முடியுங்கிறத பிளான் பண்ணி, ஃபர்ஸ்ட் டே வந்து jump suit and pattern making வந்து இப்போ அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தோம். செகண்ட் டே வந்து அதே மாதிரி pattern making and Anarkali ready பண்ணி கொடுத்தோம். தேர்ட் டே வந்து princess cut and pattern making. மூணு நாளும் அவங்களுக்கு வந்து ரெடி பேட்டர்னாக ரெடி பண்ணி ரெடி பண்ணி எல்லாருமே அவங்களோட மெட்டீரியல்ஸை வந்து பக்காவாக பிளான் பண்ணி ரெடி பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஃபார்ட்டி செவன் ஸ்டூடெண்ட்ஸ் எங்களுக்கு வந்திருந்தாங்க. ஃபார்ட்டி செவன் ஸ்டூடெண்ட்ஸுமே அவங்களோட மெட்டீரியல்ஸை நல்லா தச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இது இடிஐ வந்து இதுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப thanks.